புவி வாழ்த்த வாழ்க. எங்கள் குரு ஆத்மேஸ்வரின் வழிகாட்டுதலின்படியும் முத்தப்பரின் ஆசையுடனும் 18 சித்தர்களின் வாழ்க்கை வரலாறை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரம் நாம் பார்க்கவிருக்கும் சித்தர் இடைக்காட சித்தர். சித்தர்கள் என்பவர் சிவத்தை கண்டவர்கள். சுத்த அசுத்த மாயைகளால் தீண்டப்பட்டாலும் எதனாலும் கரைபடாமல் முக்தி அடைந்தவர்கள் என போற்றப்பட்டனர். தமிழ்நாட்டில் வாழ்ந்த பல கோடி சித்தர்களில் 18 சித்தர்கள் மிக முக்கியமாக போற்றப்படுகின்றனர். அதில் இடைக்காட்டு சித்தர் மிக குறிப்பிடத்தக்கவர். இடைக்காடர் தொண்டை மண்டலத்தில் இடையாந்திட்டு என்னும் ஊரில் இடையர் குலத்தில் நந்தகோணர் மற்றும் யசோதா தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். இந்த ஊரானது தற்போது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இடையன்மேடு என்று அழைக்கப்படுகிறது. இடைக்காடரின் பிறப்பை பற்றி போகர் தனது சிஷ்யர் புலிபாணி சித்தரிடம் பாடிய பாடல்: மட்டான இடைக்காடர் ஜாதி பேதம் மகத்தான கோனாரே எண்ணலாகும், திட்டமுள்ள கோத்திரங்கள் 18 ஆகும், திகழன நூலதனில் கண்ட மட்டும் காலமுடன் இடைக்காடர் பிறந்த நேர்மை சட்டமுடன் சொல்கிறேன் தன்மை பாரோ, தன்மையாம் புரட்டாசி மாதமப்பா தாழ்வாக இரணியனை கொன்ற வன்மையாம் திருவாதிரை இரண்டாம் காலம் வளப்புடன் அவதரித்த சிசுபாலன் தானே அப்படின்னு பாடியிருக்கிறார். போக முனிவரோட 7000 நூலில் இது இருக்குது. இடைக்காடர் ஞானஸ்தலம் தற்போது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள இடைக்காட்டூராகும். பழங்காலத்தில் இவ்வூர் அழகிய பாண்டியநல்லூர் என்று அழைக்கப்பட்டது. இடைக்காடரின் சித்துக்களாலும் அற்புதங்களாலும் இவ்வூர் இப்போது மக்களாலும் சிஷ்யர்களாலும் இடைக்காட்டூர் என்று அவர் பெயரிலேயே அழைக்கப்பட்டது. இடைக்காடர் பிறவிலேயே ஞானம் கைவரப்பெற்று பல அற்புதங்களை நிகழ்த்தினார். இடைக்காடர் தனது குலத்தொழிலான ஆடு மேய்க்கும் தொழிலை செய்தாலும் அவரது சிந்தனைகள் அனைத்தும் ஆத்மாவை நோக்கி விண்வெளியில் ஒன்றர கலந்தவை. வான்வெளியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த போக மகரிஷி இவரை காணும் ஆர்வத்துடன் இவர் முன் வந்து காட்சியளித்தார். வந்திருப்பவர் போகர் என்பதை அறியாமல் இடைக்காடர் அவரை வணங்கி அங்கிருந்த தர்பை புல்லை சேகரித்து ஆசனமாக செய்து அவரை அமரச் செய்து ஆட்டின் பாலை கறந்து கொடுத்து உபசரித்தார். இவரின் விருந்தோம்பல் பண்பை கண்டு மகிழ்ந்த போகர் இவரை தனது சீடனாக்கி அவருக்கு ஞானம், மருத்துவம் மற்றும் வானசாஸ்திரம் ஆகியவற்றை பல நாட்கள் அங்கு தங்கியிருந்து உபதேசித்து அருள்பாலித்தார். சில காலம் பின்பு போகர் அவரை விட்டு விடைபெறும் நேரம் வந்தபோது இடைக்காடர் கண் கலங்கினார். அப்பொழுது இடைக்காடருக்கு, கலங்காதே, உனக்கு அருளிய ஞானத்தை வைத்து உலகமுய்ய வாழ்விக்க அருள்வாயாக என்று கூறி மறைந்தார். இவ்வாறு போகரின் அருளால் ஞானம் பெற்ற இடைக்காடர் தனது தவத்தாலும் ஞானத்தாலும் முக்காலத்தை உணர்ந்தார். தனது குருவின் சொல்படி மக்களுக்கு சேவை செய்ய உறுதி பூண்டார். அதன் பொருட்டு பல நூல்கள் எழுதினார். வருஷாதி என்னும் நூலை இயற்றினார். இது பஞ்சாங்கம் என அழைக்கப்படுகிறது. இவர் தனது ஞான திருஷ்டியால் எதிர்காலத்தில் ஏற்பட போகும் கொடுமையான பருவ மாற்றத்தையும் அதனால் ஏற்பட போகும் பஞ்சம், பசி மற்றும் பட்டினியை உணர்ந்து தனது சீடர்களுக்கும் மக்களுக்கும் எச்சரித்தார்.
ஆனால் அவர்களோ அதனை பொருட்படுத்தவில்லை. இருப்பினும் அவர் தன் பொருட்டு பட்டினியிலிருந்து தனது ஆடுகளை காக்க எந்த பருவ மாற்றத்திலும் பாதிப்படையாமல் வளரும் எருக்கஞ்செடியை உணவாக கொடுத்தார். இதனை கண்ட மக்கள் இவருக்கு சித்தம் கலங்கிவிட்டது என்று எள்ளி நகையாடினர். ஆனால் இடைக்காடரோ தனக்கும் உணவு கிடைக்க குறுந்தானியமான குருவரகு எடுத்து வந்து அதனை மண்ணில் சேற்றோடு கலந்து அவர் குடில் மண் சுவர் எழுப்பினார். இதன் மூலம் எருக்கஞ்செடியை உண்ணும் ஆடுகளுக்கு உடலில் தினமும் ஏற்படும் அரிப்பை போக்க மண் சுவர்களில் உடம்பை தேய்க்கும். அதன் மூலம் பஞ்ச காலத்தில் அதனை உணவாக வைத்து கொள்ளலாம் என எண்ணினார். அவர் எண்ணியபடியே மக்களும் பஞ்சத்தினாலும் பட்டினியாலும் இறக்கத் தொடங்கினர். ஆனால் இடைக்காடரும் அவரது ஆடுகளும் எப்பொழுதும் போல் எவ்வித பாதிப்பின்றி நன்றாக உயிர் வாழ்ந்து வந்தனர். இதனை அறிந்த நவகிரக நாயகர்கள் ஆச்சரியமடைந்து அதனை கண்ணுறக் காண விரும்பி இடைக்காடரின் மண்குடிலுக்கு வந்து சேர்ந்தனர். உலகையே ஆட்சி செய்கின்ற நவகிரக நாயகர்கள் தனது குடிசைக்கு வந்தமைக்கு இடைக்காடர் பெரும் மகிழ்ச்சியுடன் திகைத்து நின்று அவர்களை வரவேற்றார். அவர்களுக்கு ஆட்டுப்பாலுடன் குருவருகு கஞ்சியும் கொடுத்து உபசரித்தார். அவரின் உபசரிப்புக்கு மகிழ்ந்த நவகிரக நாயகர்கள் அவருக்காக உண்டனர். பின்னர் எருக்கஞ்செடிகளை தின்ற ஆடுகளின் பாலின் காரணமாக அதனை உண்ட அவர்கள் மயக்கமுற்று படுத்துறங்கினர். இதனை கண்ட இடைக்காடருக்கு சற்று ஒரு யோசனை தோன்றியது. நவகிரகங்களின் வேறுபட்ட நிலைகளால் தானே பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. எனவே அவர் உறங்கிக் கொண்டிருந்த நவகிரக நாயகர்கள் பஞ்சம் நீக்குகின்ற ஒரு நிலையில் இடமாற்றி படுக்க வைத்தார். இதன் மூலம் அடுத்த கணமே பூமியில் பெருத்த மாற்றம் ஏற்பட்டது. மேகங்கள் சூழ்ந்து பெரும் மழை பெய்தது. பூமி குளிர்ந்தது. வறட்சி நீங்க நீர்நிலைகள் மற்றும் குளங்கள் நிரம்பின. அனைத்து ஜீவராசிகளும் மனிதர்களும் மலர்ச்சியுடன் உயிர் பெற்றன. பஞ்சம் நீங்கியது. பூமியில் ஏற்பட்ட திடீர் குளிர்ச்சியையும் மாற்றத்தினையும் உணர்ந்த நவகிரக நாயகர்கள் உறக்கத்திலிருந்து கண் விழித்து எழுந்தனர். இது அனைத்தும் இடைக்காடரின் செயலாகத்தான் இருக்கும் என்று உணர்ந்து அவர்கள் அவரின் நுட்பத்தினையும் சகல உயிர்கள் மேல் அவர் கொண்ட அன்பையும் நினைத்து நெகிழ்ந்தனர். அதே நேரத்தில் இடைக்காடரோ கடுந்தவத்தில் ஆழ்ந்திருப்பதை பார்த்த அவர்கள் அவரை தொந்தரவு செய்ய மனமின்றி வாழ்த்தி இவரால் பூலோக மக்களுக்கு நன்மை நிகழட்டும் என்று ஆசி வழங்கி மறைந்தனர். இடைக்காட சித்தர் திருவண்ணாமலையில் ஜீவசமாதி நிலை அடைந்தார். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள இடைக்காட்டூரில் சித்தரின் ஜென்ம நட்சத்திரமான திருவாதிரை அன்று அபிஷேகம், ஆராதனை மற்றும் அன்னதானம் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது. புரட்டாசி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அன்று சித்தருக்கு குரு பூஜையும் மாபெரும் அன்னதானமும் சீரும் சிறப்புமாக ஸ்ரீ இடைக்காடு சித்தர் ஞானபூமி சேத்திரம் மூலம் நடைபெறுகிறது. கொரோனா தொற்று பரவி வரும் இந்த நேரத்தில் நாமும் இடைக்காடர் போல் யோசித்து நமக்கு தேவையான மளிகை பொருட்கள், உணவு தானியங்களை சேமித்து நம்பிக்கையுடன் வாழ பழகுங்கள்.
நெருக்கடி காலங்களில் எப்படி வாழ வேண்டும் என்று இடைக்காடர் தன்னுடைய காலத்திலேயே நமக்கு உணர்த்தியுள்ளார். முக்காலமும் உணர்ந்த இடைக்காடர் சித்தரை நாம் போற்றி வணங்குவோம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.